என்னோட பேர் விநாயக். நான் வந்து Tamilnadu தேனி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் அந்த ஹோச்சிமின் நகரத்தில் வந்து கடந்த 1.5 வருஷமாக இருக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஸோ எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த எங்கே இந்த வருஷம் கொண்டாட முடியாமல் போயிடுமோன்ற வருத்தத்தில் இருக்கும்போது இந்த ஹோச்சிமின் நகரத்தில் வந்து கடந்த 4 வருஷமாக இந்த இங்கே இருக்கிற தமிழ் மக்களெல்லாம் ஒன்று கூடி நம்ம Tamilnadu ட்டு தமிழோட கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் போற்றும் விதமாக ஒவ்வொரு வருடம் இந்த கடந்த 4 வருடமாக இந்த பொங்கல் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வருகிறாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது ஏதோ எங்கள் சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு என்ன சொல்ல மனசுக்கு ஆறுதலாக சந்தோஷமாகவும் இருக்குது. இதே போல் ஒவ்வொரு வருஷமும் இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் இதை வந்து தொடர்ந்து இந்த பொங்கல் விழாவை சீரும் சிறப்போடு நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹோச்சிமின் வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்கே 2 வருடமாக நான் பொங்கல் திருநாளுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் நன்றாக எனது மக்கள், தமிழ் இன மக்கள் பொங்கல் திருநாளை என் நாட்டில் இருப்பது போல் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் எனது உறவினர்களை பிரியாமல் எனது உறவினர்கள் போல் இங்கு அனைவரோடும் பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நன்றி.
நன்றி நன்றி அனைவரும்.
வணக்கம். இங்க 4 வருஷமா பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது என்னோட செகண்ட் இயர், இரண்டாம் வருடம். இங்க வந்து நாடு விட்டு நாடு வந்திருந்தாலும் இங்க எல்லா தமிழ் மக்களும் கூடி ஒரு குடும்பமா கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழ் கலாச்சாரத்தை வளர்க்குற மாதிரி இங்க இருக்கிற மேடை அலங்காரம், இல்ல உணவு, போட்டிகள், நடனம், கவிதைகள், நாடகம் எதுவா இருந்தாலும் எல்லாமே தமிழ்ல இருக்கிறதுனால அந்த தமிழ்நாட்டை வந்து நாங்க மிஸ் பண்ற மாதிரி எதுவும் இல்லை. அங்க கொண்டாடுற அளவுக்கு சந்தோஷம் இங்கே கிடைக்கிறது. ஒரே குடும்பமா கொண்டாடுறது இன்னும் உற்சாகமா இருக்கு. அதுபோல எங்க குழந்தைங்களுக்கு தமிழ் பேசுறதுக்கும், எங்க குழந்தைங்களுக்கு தமிழ் தெரியாது, அதனால தமிழ் தெரியாதவங்களுக்கு தமிழ் பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கும், தமிழ் பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆட வைக்கிறதுக்கும், தமிழ் பேச்சு வளர்க்கறதுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பமா இருக்கு. ஆர்கனைசர்ஸ்க்கு ரொம்ப thanks.
வணக்கம், பேர் கார்த்திக். இந்தியாவிலேருந்து வியட்நாம் வந்திருக்கேன், Tamilnadu லேருந்து. இங்கே வந்து நம்ம பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம் கோயிலுக்கு. இந்த ஹோச்சிமின் சிட்டியில் வந்து Tamilnadu மக்கள்லாம் ஒன்று கூடி நம்ம மரபை வந்து காப்பாற்றுறதுக்காக பொங்கல் பண்டிகையை வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடணும். அதுக்கு உதவி பண்ண அத்தனை நம்ம தமிழ் சொந்தங்களுக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. இங்கே வந்து நம்ம கலாச்சாரத்தையும் நம்மளுடைய பண்டிகை முக்கியத்துவத்தையும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய தமிழ் சொந்தங்களை பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமான தருணமாக இருந்துச்சு. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.